என்னை பார்த்ததென்ன சொத்தையும் தான் இல்லை. பெற்றவரின் முத்தம் இன்றி இரவுடன் கரந்தங்கும் நாளை புலியின் நிலை மாற்றிடுவான் நாளை.
இலங்கை சுதந்திரம் பெற்ற காலத்திற்கு பிறகு தொடர்ச்சியாக சிங்கள பேரினவாதிகளினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதிகளில் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட தமிழ் மக்களுக்கு எதிரான இனக்கலவரங்களில் அதிகமாக பாதிக்கப்பட்டது தென்னிலங்கையில் வாழ்ந்த மலையக தமிழர்கள்தான். அவர்கள் உயிர் உடைமை இழந்து சொத்துக்கள் தீக்கிரையாகப்பட்டு நிர்கதியாக இருந்தபோது பாதுகாப்பு தேடி இலங்கையின் வடகிழக்கு மாகாணங்களில் குடியேறினர். அதில் பெரும்பாலான மக்களின் பிரதான தேர்வாக இருந்தது வன்னி பெருநில பரப்பு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுகளில் கிளிநொச்சியில் வந்து குடியேற்றப்பட்ட மக்கள் பெரும் எண்ணிக்கையாக வந்திருந்தார்கள். அது முதலாவது தொகுதியாக சொல்லலாம். அவர்களை தந்தை செல்வா அழைத்து வந்து குடியேற்றினார் என்ற கதை உள்ளது. அது தருமபுரம் பிரதேசத்தில் அவர்கள் குடியேற்றப்பட்டார்கள். அதற்காக அந்த இடத்திற்கு தருமபுரம் என்று பெயர் வைத்தார்கள். எழுபத்தி ஏழில் பெரிய அளவிலான இன்னொரு தொகுதி மக்கள் அடித்து விரட்டப்பட்டார்கள். இந்த சிங்கள சமூகத்தினுடைய அல்லது பெரும்பான்மை காடையர்களுடைய செயலால் அவர்கள் தென்பகுதியில் உள்ள எல்லா நகரங்களிலும் எல்லா மலைநாடுகளிலிருந்தும் அடித்து விரட்டப்பட்டவர்களாக வந்தார்கள். கிளிநொச்சியில் கணிசமான கிராமங்களில் அவர்கள் பரவி வாழ்கிறார்கள். அவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட பிரதேசங்களிலும் ஒரு சில பிரதேசங்களை குறிப்பாக சொல்லலாம். அதன் பின்னர் எண்பத்தி மூன்றுகளில் மிகவும் பிரபல்யமான ஒரு இனக்கலவரம் நடந்தது. அந்த இனக்கலவரத்தில் இன்னொரு தொகுதி வந்தது. ஆக தொடர்ச்சியாக விரட்டப்பட்ட கலைக்கப்பட்ட சமூகமாக நாற்பத்தி எட்டுக்கு இந்திய நாற்பத்தி எட்டுகளில் இந்தியாவை நோக்கி அனுப்பப்பட்டது போல இந்த மலைநாட்டில் இருக்க விடாது அவர்களுடைய வாழ்விடங்களை பறித்து அல்லது அவர்களுக்கு வாழ்விடம் கொடுக்காமல் வைத்திருந்து இன்னும் பல இன்னல்களை அந்த சமூகத்துக்கு இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை சமூகம் விளைவித்தது, அது இழைத்ததுன்னு சொல்லலாம்.
என் பேர் ராசலிங்கம். நான் மாத்தளை மில்லன் எஸ்டேட் பிறப்பிடமாக கொண்டவன். என முப்பதாவது வயதில் குடும்பத்தோட வடபகுதிக்கு வந்தேன். நாங்கள் வந்து முருகண்டியில் காடு வெட்டி காணிகள் எடுத்து அந்த உள்ள அங்கே இருக்க முடியாத சூழ்நிலையில் யானை பிரச்சனையால் திருவையாறுக்கு வந்தோம். திருவையாறு ஒரு விவசாய கிராமம். அந்த கிராமத்தில் வந்து ஒரு காணியில் கூலியாக இருந்த குடும்பத்தோட. அப்படி அந்த திருவையாறு கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு குடும்பங்கள் இருந்தது. அது ஒவ்வொரு காணிக்கும் ஒரு காணியில் ரெண்டு குடும்பம் மூணு குடும்பமும் இருந்தவங்க. எங்களுக்கு ஒரு சின்ன கொட்டில் ஒன்று போட்டு தருவாங்க, தந்துருந்தாங்க. அந்த கொட்டிலுக்கு எந்த வசதியும் இருக்காது. அந்த நேரத்தில் லாம்போ லைட்டோ அதுகள் இல்லை, குத்து விளக்க வச்சுக்கிட்டு இருந்தோம் நாங்கள். எங்களுக்கு அந்த வேலையெல்லாம் நிர்ணயிக்கப்பட்ட வேலை அப்படி என்று இல்லை. விடிய மூன்று நாலு மணிக்கும் ஒரு சிலர் வேலையை ஆரம்பிப்பாங்க. அவங்களோட மாடு பார்க்கணும், கோழி பார்க்கணும், அதுகள் செய்யணும், இதுகள் செய்யணும். அந்த காணிக்கு வெளியிலேருந்து வர்றவங்க ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு வருவாங்க. வேலைக்கு வந்தவங்க எட்டு ஒன்பது மணிக்கு வருவாங்க, எட்டு மணிக்கு வருவாங்க, மதியம் போவாங்க, பிறகு ரெண்டு மணிக்கு வருவாங்க, அஞ்சு மணிக்கு போவாங்க. எங்களுக்கு அப்படி இல்லை, தொடர்ந்து வேலை. இரவு பத்து பதினோரு மணி வரைக்கும் வேலை இருக்கும். வெளியாக்களோட எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை. அவங்க பாவிக்கிற கழி கழிவறை டொய்லெட்டில் நாங்கள் பாவிக்க இயலாது. நாங்கள் பக்கத்தில் உள்ள பச்சை காட்டுக்கு தான் போகணும். வெளியாக்கள் உறவுகளோ அதுகள் வந்து தங்கி இருக்க இயலாது. ஒரு செத்த வீடு நடந்தால் ஒரு கொண்டாட்டம், ஒரு சாமத்தி வீடு, கல்யாண வீடுகள், அது ஒன்றும் செய்ய இயலாது.
ஆரம்பத்தில் தந்தை செல்வா மற்றும் காந்திய இயக்கத்தின் முன்னெடுப்பில் மலையக மக்களின் பிரதான குடியேற்ற கிராமங்கள் கிளிநொச்சியில் உருவாக்கப்பட்டு வந்தது. தொடர்ந்து போராளிகளின் நிர்வாக காலத்திலும் சமத்துவமான சமூக அங்கீகாரம் பெற்ற கிராமங்கள் உருவாக்கம் பெற்றன. குறிப்பாக ஆனைவிழுந்தான், மாயவனூர், அழகாபுரி, மயில்வாகனபுரம், சமாதானபுரம், உதயநகர், தர்மபுரம், அம்பன்குளம், பாரதிபுரம், அமைதிபுரம், ஊற்றுப்புலம், மலையாளபுரம், கிருஷ்ணபுரம், விவேகானந்த நகர், கந்தன்குளம், ஆனந்தபுரம், விநாயகபுரம், செல்வநகர், பொன்னகர், இந்துபுரம், திருமுருகண்டி, வசந்தபுரம், செல்வபுரம் ஆகிய கிராமங்களை குறிப்பிட முடியும். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகும் நிலமில்லாமல் தவித்த மலையக போராளிகளின் குடும்பத்திற்காகவும் விடுபட்ட மக்களுக்காகவும் இறுதியாக விடுதலை புலிகளினால் உருவாக்கப்பட்ட கிராமமாக சாந்தபுரம் காணப்படுகின்றது.
இந்த கிராமம் எங்களுக்கு வழங்கப்பட்டதுக்கு பிற்பாடு இந்த கிராமத்துக்கு ஒரு அடையாளப்படுத்துறதுக்கு ஒரு பேர் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பாசறை ஒன்று நடத்தின இயக்கத்தால் அந்த பாசறையில் இந்த கிராமத்துக்கு பேச்சூற்ற விழா நடக்கும். ஒட்டு மொத்தமாக இது ஒரு போராளி குடும்பங்கள், மாவீர குடும்பங்கள் எல்லாம் நிறைஞ்ச குடும்பத்தினால முதல் மாவீரரான சாந்தன் கந்தையா தகப்பன் மீனாட்சி அம்மான்னு இருக்கிறாங்க. அவங்களோட மகன் பேரை சாந்தன் என்ற இதை சாந்தபுரம் என்று, சாந்தன் என்று ஒரு தனிநபர் பேர் வச்சு அங்கே ஒரு கிராமத்தை அங்கீகரிக்க கஷ்டப்பட்ட சூழ்நிலையால் சாந்தபுரம் என்று இதுக்கு ஒரு அழகான பேரை வச்சிருக்கிறாங்க.
என் பேர் கந்தையா மீனாட்சி. காலி நாகாவத்த தோட்டத்துலேருந்து இங்கே வந்து நாங்கள் கிராமம். அங்கேருந்து இங்கே வந்து அங்கே கஷ்டமான நிலையில இருக்கையில வேண்டிய நாங்கள் இங்கே வந்தோம். நாங்கள் இங்கே வந்து இவ்வளோ காலமும் நாங்கள் இரவல் காணியில் தான் இருந்தோம். நாங்கள் வந்து அப்படி இருந்த நேரம் நாங்கள் இது ஒரு வனாந்தர காடாக இருந்தது. அப்போ எங்களுக்குன்னு சொல்லி ஒரு இடம் வேணும்னு சொல்லி எங்களை பிள்ளைங்களாம் போராட்டத்துக்கு போயிட்டாங்க. போன பிறகு இந்த காடு வெட்டி நாங்கள் தான் முதல்ல குடியேறணும் இந்த காணியில். எங்களை எங்களோட இந்தியா வம்சங்கிறதே எல்லாருமே இரவல் காணியில் தான் இருந்தாங்க. அவங்க நாலு மணிக்கு வேலையை கூப்பிட்டாலும் நாங்கள் இரவல் போகத்தான் வேணும். மூணு மணிக்கு கூப்பிட்டாலும் போகத்தான் வேணும். மனுஷன் கட்டுப்பாட்டுக்குள்ள கூட இருக்க இயலாது. அப்படியான நிலப்பாட்டில் இருந்து எங்கள் பிள்ளைங்கெல்லாம் இப்படி போராட்டத்துக்கு போயிட்டு மூன்று பேர் இல்லை எனக்கு மனுஷன் இறந்துட்டார். அப்படியான காலப்பகுதியில் நாங்கள் வந்து இதில் ஒரு சின்ன கிணறு வெட்டி குடியேறி இருந்த நாங்கள். எங்கள் மகன் வீரச்சாவாக இருந்தார். நாங்களா பிள்ளைங்களை யாரும் விடலையா, அவங்க தங்களோட விருப்பத்திலுமே இங்கே நடக்கிற பிரச்சனைகளை பார்த்து எங்களுக்குன்னு ஒரு இடமே தமிழருக்கு இந்தியா வம்சாவளிக்கு இடமே இல்லை. என்ன எங்கே போனாலும் எந்த கோழியில் போய் தான் நாங்கள் கும்பிடணும். அதே ஒரு நிலப்பாட்டில் தான் இவங்க யோசிச்சாங்க. எங்களுக்கு இது வேணாம்னு சொல்லி தான் பிள்ளைங்க தங்களோட விருப்பத்துக்கு தான் போனாங்க. எல்லாம் நீங்கள் பார்த்து இருக்கலாம்.
ஏராளமான மலையக தமிழ் இளைஞர்களும் யுவதிகளும் வந்து இந்த போராட்டத்துக்கு பங்கெடுத்த காரணத்தால அன்னையோட மனசு வந்து யோசிச்சது, அவங்களோட குடும்பமும் சகோதரங்களும் வந்து நடு வீதியில நிற்கக்கூடாது, அவங்களுக்கு இருக்க ஒரு துண்டு இடம் வேணும், அவங்களும் மண்ணுக்காக போராடி அவங்களோட குடும்பத்துல ஒவ்வொருத்தர் இருந்தாலும் உயிரை மாற்றிருக்காங்கன்ற ஒரு காரணத்துக்காக சாந்தன் குடியிருப்புன்னு சொல்லி சாந்தபுரத்துல கொண்டு வந்து ஒரு முன்னூற்றம்பது குடும்பத்தை மலையக மக்களை வந்து குடியேற்றின ஒரு கிராமம் தான் சாந்தபுரம். இன்றைக்கு ஆயிரத்தி அறுபது குடும்பங்கள் இருக்கலாம். ஆனால் அதுல ஒரு அறுபது குடும்பத்தை தவிர்த்து ஆயிரம் குடும்பத்துக்கு மேற்பட்ட குடும்பம் வந்து மலையக தமிழ் மக்கள் தான் இங்க நாங்க வாழ்ந்து வரோம். அஞ்சூறுக்கும் மேற்பட்ட முன்னாள் போராளிகளும் நூத்தி அறுபத்தி ஏழுக்கு மேற்பட்ட மாவீரர்களையும் கொண்ட கிளிநொச்சி மாவட்டத்திலேயே அதிகமான தொகையை இந்த நாட்டுக்காக அர்ப்பணிப்பு செய்யறதுக்காக போராட்டத்துக்கு சென்ற இன்றைக்கு உயிரோடு இருக்கிற நபரும் மரணிச்சாக்குற எண்ணிக்கையும் கூடின ஒரு கிராமமா இன்றைக்கு இந்த சாந்தன் குடியிருப்புன்றது இன்றைக்கு சாந்த கிராமமா மாறுபட்டு இன்றைக்கு நிற்கிது. இன்றைக்கு நாங்கள் சொந்த காணியில அரை ஏக்கர் காணியில ஒரு வீட்டோட விவசாயத்தை மேற்கொண்டு மீன்பிடி போன்ற தொழில்கள் சுய தொழில்களோடையும் எங்களோட பிள்ளைகளை கேம்பஸுக்கோ எங்கேயோ அனுப்பக்கூடிய ஒரு வசதியோடையும் நாங்கள் எங்களோட தொழிலை மேம்படுத்தி வந்து கொண்டிருக்கிறோம்.
நான் அங்கேருந்து வந்து இன்றைக்கி ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆகுது இந்த ஊருக்கு. ஆனால் எனக்கு காணி வீடு வாசல்லாம் ஓரளவு இருக்குது. ஆனால் மலையக மக்கள் நான் அன்றைக்கு இருந்த மாதிரியே தான் இன்றைக்கும் இருக்காங்க. அதான் ரொம்ப கவலையாக இருக்குது. மீனாட்சி மரமாய் நீ மிகுந்த பல நாள் உழைச்சி கூணாச்சி உன்முதுகு குளிர்ந்ததுவா உன் மனசு, மீனாட்சி மரமாய் நீ.
நீ பறித்த தேயிலையை நெஞ்சார உலகறியும் ஏன் இழைத்து வாழுகிறாய் எதற்காக பெருமூச்சி? கடல் கடந்த முதலாளி காசு மலை மேலிருக்க உடல் இழைத்த மீனாட்சி உந்தனுக்கு ஏன் கண்ணீர்? மீனாட்சி மரமாய் நீ உழைக்கின்ற உந்தனுக்கு ஓலயத்தில் காம்பிரவா, உனை உறிஞ்சும் துரமருக்கு உல்லாச பங்களவா. அழைக்கின்ற புது குரலில் அணியாய் திறந்துவிடு, அநியாயம் செய்பவரை அடியோடு தகர்த்துவிடு. மீனாட்சி மரமாய் நீ மிகுந்த பல நாள் உழைச்சி ஊனாட்சி உன்முதுகு குனிந்ததுவா உன் மனசு. மீனாட்சி மரமாய் நீ.
அது தென்னிலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிராக இனக்கலவரங்களில் பெரிதும் பாதிக்கப்பட்ட வன்னி பகுதியில் குடியேறிய மலையக மக்களுடைய வரலாற்று பின்புலம் பற்றிய அவர்களின் வாழ்க்கையின் பதிவை சொல்லிய அஹ், பிரதாப் கண்ணாவினுடைய பதியம் அந்த நாங்கள் பார்த்திருந்தோம் ஆவணப்படமாக.